ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்தில் 40வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 41ஆம் அதிகாரம் 40வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பாய், உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழட்டி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரத்தை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணிகளை அவன் கழுத்தில் தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாய் கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். ஆமேன் சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே யோசேப்பை பார்வோன் என்கிற அந்த ராஜா அவனுக்கு கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவனை என் அரண்மனைக்கு நீ அதிகாரியா இருப்பாய், அவனை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் முன்பாகவும் அவனை ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்திலே ஒரு பெரிய ஆளுகையை அந்த ராஜா வந்து அவனுடைய கையிலே கொடுக்கிறார். ஆனால் சில அதிகாரங்களுக்கு முன்பாக நீங்கள் வாசிப்பீர்களே, ஆனால் இதே யோசேப்பு அதே பார்வோனுடைய அந்த அரண்மனையிலேயே வேதம் சொல்லுகிறது, அந்த ஜனங்கள் இருக்கிற அந்த நாட்டிலேயே எகிப்து தேசத்திலேயே அவன் புறக்கணிக்கப்பட்டான். ஆனால் புறக்கணிக்கப்பட்ட இடத்திலேயே ஆண்டவர் அவனை ஆளுகையிலே உட்கார வைத்தார். ஆமேன் சொல்லுங்கள். நான் நம்புறேன். இரண்டாவது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, எந்த இடத்தில் நாம் புறக்கணிக்கப்பட்டோமோ அந்த இடத்திலே நமக்கு ஒரு ஆளுகையை கர்த்தர் வைத்திருக்கிறார். எந்த இடத்திலே வேண்டாம் என்று நம்மை துரத்தினார்களோ, நம்முடைய பிள்ளைகளை துரத்தினார்களோ, நம்முடைய அதிகாரங்களை நம்முடைய ஆசீர்வாதங்களை அவர்கள் வேண்டாம் என்று தூக்கி போட்டார்களோ, ஆண்டவர் சொல்கிறார், புறக்கணிக்கப்பட்ட அந்த இடத்துல திரும்பவும் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் உனக்கு ஒரு ஆளுகையை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன். நம்பர் 1, முதலாவதாக பிடுங்கப்பட்ட நமக்கு பிடுங்கப்பட்ட அந்த ஆளுகையை திரும்ப தருவார். நம்பர் 2, இரண்டாவது புறக்கணிக்கப்பட்ட இடத்துல நம்மளை கர்த்தர் என்ன பண்ணுவாராமா, திரும்பவும் நமக்கு முந்தின ஆளுகையை கர்த்தர் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதனால புறக்கணிக்கப்படும் போது ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து பயப்பட வேண்டாம். நம்முடைய டிஜிஎஸ் தினகரன் ஐயா ரொம்ப அழகாய் ஒரு சாட்சியை சொல்லுவார்கள். அவர் வந்து பேங்க்ல வேலை செய்து கொண்டிருக்கும் போது அங்கே இருக்கிற மேனேஜர் வந்து ரொம்ப அவரை கடினமாய் நடத்துவாராமா. ரொம்ப கடினமாய் ராத்திரி ரொம்ப அதிகமான நேரம் வேலை கொடுத்து காலையில சீக்கிரமாய் வர சொல்லி இவர் அவருடைய அசிஸ்டண்டா இருந்திருக்கிறாரு. அப்போ இவருக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து இவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனா ஆண்டவரோடே நடந்து ஊழியம் செய்து கொண்டு அந்த வேலையை செய்து கொண்டிருந்தாங்க. திடீரென்று வந்து இவருக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கிடைச்சி இவருக்கு ஒரு உயர்வு, ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது. அந்த பதவி உயர்வு பார்த்தா எப்படிப்பட்ட உயர்வை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாருன்னா, இதற்கு முன்பாக இவரை வேதனைப்படுத்தின அந்த அதிகாரியை விட கிட்டத்தட்ட 5 மடங்கு அதிகமான பதவியை ஆண்டவர் இவருக்கு கொடுத்தார். ஒரு நாள் அந்த மனுஷன் வந்து வெளியே வராராமா, வந்துட்டு இந்த மாதிரி மேனேஜரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாராமா. உடனே அவருடைய பிஏ வந்து சொன்ன, இந்த மாதிரி வெளியில ஒருத்தர் வெயிட் பண்றாரு அப்படின்னு. உள்ள வர சொல்லுங்க அப்படின்னு பார்த்தா தன்னுடைய மேல் அதிகாரி, அந்த அதிகாரியோட பெரிய நிலைமையில இவர் சீட்ல உட்கார்ந்தாராமா. இவர் உடனே சொன்னாராமா, நான் உட்காரல, நீங்க வேணா, நீங்க வந்து உட்காருங்க சார், நீங்க உட்கார்ந்து உட்காருங்க, என்னைக்கும் நீங்க எனக்கு அதிகாரி தான் அப்படின்னு. அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, சில இடங்களிலே நம்ம அப்படித்தான் என்ன செய்வார்கள் என்னால் நம்மளை புறக்கணிப்பார்கள், வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை ஏற்றுக்கொள்றதுக்கு அவளுக்கு மனசு இருக்காது. ஆனா நம்மளை தூக்கி போடுற இடத்தை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாரே. ஆனால் புறக்கணிக்கப்பட்ட இடத்துல அந்த ஆளுகை திரும்பவும் நமக்கு கடந்து வரும் என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை மேலே உயர்த்தி ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் நம்புறேன் ஆண்டவரே, புறக்கணிக்கப்பட்ட இடத்திலே நீ ஆளுகையிலே உட்காருவாய். கர்த்தர் நம்மை ஆளுகையிலே உட்கார வைக்கிறவர். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நான் நம்புகிறேன். என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பம் ஆண்டவரே, எந்த இடத்துல எல்லாம் எங்களை தூக்கி வீசினாங்களோ, எந்த இடத்துலெல்லாம் எங்களை ரிஜெக்ட் பண்ணாங்களோ, ரிஜெக்ட் பண்ண அத்தனை இடத்துலையும் என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது மீண்டும் அந்த ஆளுகையை கர்த்தர் நமக்கு தருவாராக. தந்ததற்காய் கையை உயர்த்தி ஆண்டவரே, நீங்கள் அந்த ஆளுகை எங்களுக்கு தந்ததற்காக ஸ்தோத்திரம். அந்த ஆளுகை எங்களுக்கு தந்ததற்காக ஸ்தோத்திரம். ஆமென். நம்முடைய ஆண்டவர் அதிலே மிகவும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். தாவீதை வேதம் சொல்கிறது, சவுல் ராஜா புறக்கணித்தார், எனக்கு வேண்டாம் நீ, அவரை தூக்கி தள்ளினார். நீ உன்னிடத்துல இருக்கிற அந்த அதிகாரங்களை நாங்கள் விரும்பல அப்படின்னு, உன்னுடைய டேலண்டை நாங்கள் விரும்பல, நீ என் கூட இருக்க வேண்டாம். ஆனால் வேதம் சொல்லுது, ஆண்டவர் கூட இருந்ததுனால எந்த இடத்துல அவனை புறக்கணித்தார்களோ அதே இடத்துல ஆண்டவர் அவனை அதிகாரியாய் கர்த்தர் கொண்டு வந்து வைத்தார். அந்த சீற்று அவனுக்காகவே கிடைத்தது. அந்த ராஜ பதவியை கர்த்தர் அவனுக்காகவே கர்த்தர் வைத்திருந்தார். அப்போ நம்முடைய தேவன் நமக்காக அதை செய்து முடிக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, நான் நம்புறேன், நீங்க புறக்கணிக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் முந்தின ஆளுகையை உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளுவார்கள். ஈசாக்கை குறித்து வேதம் சொல்லுகிறது, கேரார் மேய்ப்பர் அவனை புறக்கணிக்கிறார்கள். நீ வேண்டாம், எங்களை விட்டு போய்விடு, நீ எங்களோடு இருந்தால் எங்களை விட ரொம்ப பெரியவனாவாய், எங்களை விட்டு போய்விடு அப்படின்னு அவனை துரத்துறாங்க, புறக்கணிக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் ஈசாக்கோட இருந்தார். அவன் அந்த இடத்துல விதை விதைத்தான். கர்த்தர் அவனுக்கு 100 மடங்கு பதில் கொடுத்தார். அவன் வெட்டின துறவை கர்த்தர் ஆசீர்வதித்து அதுல நீரூற்றை கர்த்தர் கட்டளையிட்டார். அந்த ரெகொபோத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்து எந்த இடத்துல புறக்கணித்தார்களோ அந்த இடத்துல திரும்பவும் கர்த்தர் ஒரு ஆளுகை தந்து அவங்க எல்லாரும் வந்து சொல்றாங்க, நிச்சயமாகவே கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதை கண்டோம் என்று சொல்லுகிறார்கள். நான் நம்புறேன் அதே வார்த்தையை இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களை பார்த்தும் கர்த்தர் சொல்லுகிற ஒரு நாள் வரும். புறக்கணிக்கப்பட்டவர்கள், நம்மை வேண்டாம் என்று ஒதுக்கிறவர்கள், உங்களை மிகவும் கஷ்டமாய் பேசினவர்கள், உங்களை தூக்கி எறிஞ்சவங்க வந்து சொல்லுவாங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறத நாங்க பார்த்தோம், ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார், இதை வந்து ஆண்டு கொள்ளுங்கள், இதை எடுத்து செய்யுங்கள் என்று நம்மை பார்த்து சொல்லுவார்கள். ஆமேன் சொல்லுங்க. நம்முடைய தேவன் இரண்டாவது எங்க ஆளுகை கொடுக்கிறார் அப்படின்னா, புறக்கணிக்கப்பட்ட இடத்துல நமக்கு ஆளுகையை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஆமேன். இந்த ரிஜெக்ஷன், என்னுடைய வாழ்க்கையில நிறைய ரிஜெக்ஷனை நான் பார்த்துருக்கிறேன், என்னுடைய ஊழியத்தில் பார்த்துருக்கிறேன். இந்த ஊழியத்திற்கு ஆரம்பித்ததற்கு பிறகு கூட புறக்கணிப்புகளை நிறைய பார்த்துருக்கிறேன். எத்தனை புறக்கணிப்புகள், லிட்டரலாக நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது மாதிரியே புறக்கணிச்சிருக்கிறாங்க, வேண்டாம் அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் எவ்வளோ நல்லவர், மிக நல்லவர். அந்த புறக்கணிக்கப்பட்ட இடத்துலெல்லாம் கர்த்தர் திரும்பவும் கொண்டு போய் அதிகாரியாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய இருதயம் சோர்ந்து போக வேண்டாம். நம்மை புறக்கணிக்கும் போது சோர்ந்து போக வேண்டாம். நம்மை கர்த்தர் திரும்பவும் நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென்.